இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் திருப்பத்தூரில் மருதுபாண்டியர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளராக வேங்கை காளிதாஸ் தேவர் பதவியேற்றதை அடுத்து அவரின் சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு வருகை தந்து மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு உள்ள நினைவு மணி மண்டபத்தில் சிலைகளுக்கும் மாலை அணிவித்தார். தொடர்ந்து நினைவு மண்டபத்தில் உள்ள மருதிருவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு சாகுல் அமித்கான், சென்னை மாதாவரம் பகுதி தலைவர் இளங்கோ, மருதுபாண்டியர்கள் வாரிசுதாரர் ராமசாமி மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் திருப்பத்தூரில் மருதுபாண்டியர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளராக வேங்கை காளிதாஸ் தேவர் பதவியேற்றதை அடுத்து அவரின் சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு வருகை தந்து மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு உள்ள நினைவு மணி மண்டபத்தில் சிலைகளுக்கும் மாலை அணிவித்தார். தொடர்ந்து நினைவு மண்டபத்தில் உள்ள மருதிருவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு சாகுல் அமித்கான், சென்னை மாதாவரம் பகுதி தலைவர் இளங்கோ, மருதுபாண்டியர்கள் வாரிசுதாரர் ராமசாமி மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் திருப்பத்தூரில் மருதுபாண்டியர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளராக வேங்கை காளிதாஸ் தேவர் பதவியேற்றதை அடுத்து அவரின் சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு வருகை தந்து மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு உள்ள நினைவு மணி மண்டபத்தில் சிலைகளுக்கும் மாலை அணிவித்தார். தொடர்ந்து நினைவு மண்டபத்தில் உள்ள மருதிருவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு சாகுல் அமித்கான், சென்னை மாதாவரம் பகுதி தலைவர் இளங்கோ, மருதுபாண்டியர்கள் வாரிசுதாரர் ராமசாமி மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் திருப்பத்தூரில் மருதுபாண்டியர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தென்மண்டல அமைப்புச் செயலாளராக வேங்கை காளிதாஸ் தேவர் பதவியேற்றதை அடுத்து அவரின் சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு வருகை தந்து மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு உள்ள நினைவு மணி மண்டபத்தில் சிலைகளுக்கும் மாலை அணிவித்தார். தொடர்ந்து நினைவு மண்டபத்தில் உள்ள மருதிருவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மை பிரிவு சாகுல் அமித்கான்.